தம்பி, இப்போ வந்து லவ்ல வந்து உண்மையா இருக்கிறது ஆனா பொண்ணா? உன்னுடைய கருத்து கணிப்புல சொல்லு.
ஆண்தானா.
லவ் பண்ணிருக்கியா?
ம், பண்ணிருக்கேண்ணா.
எத்தனை லவ் பண்ணிருக்க?
வேற அஞ்சாறு இருக்கணும்.
அஞ்சாறு இருக்குமா? என்ன படிக்கிற?
10th.
10thா?
நானு தோடு, மூக்குத்தி, கொலுசெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்னங்க நீங்க?
எத்தனை லவ்டா பண்ணிருக்க?
அதெல்லாம் சின்ன வயசுல இருந்து பார்த்தா ஒரு 10 லவ் பண்ணிட்டு இருப்பாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வயசு என்னடா ஆகுது?
என் வயசு கரெக்டா 15 வயசு. நான் 10வது படிக்கிறேன்.
15 வயசு, 10வது தான் படிக்கிறான், 10 லவ் பண்ணிருக்கான்டா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அவன் 10வது 10 பேரு, இவன் 10th அஞ்சு பேருப்பா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எதுல எதுல உண்மையா? எத்தனை டைம் பாஸ்?
மொத்தம் மூணு உண்மைண்ணா, ரெண்டு டைம் பாஸ்.
மூணு உண்மையான லவ்வாம்பா, ரெண்டு டைம் பாஸ் ஆம்பா. எத்தனை படிக்கிற?
10th.
எத்தனை மார்க் வாங்கிட்டு இருக்க?
300 மேல.
மூணு உண்மையான லவ், 300க்கு மேல மார்க் வாங்குறான். நல்ல பையன் இவன். இவன் தான் மாத்துறான். இதுல மூணு உண்மையான பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அந்த மூணு உண்மையான பொண்ணுங்க, எந்த பொண்ணு வந்து ரொம்ப உண்மையா இருக்கும் அவங்களுக்கு?
மொதண்ணா, மொத பொண்ணு.
முத பொண்ணு பேர் சொல்ல முடியுமா?
இல்லண்ணா.
சொல்ல முடியாதா? சரி, அந்த உண்மையா இருக்கிற பொண்ணுக்கு நீ இது வரைக்கும் எத்தனை நாள் உண்மையா இருந்திருக்க?
ஃபுல்லா முழுமையா தானா.
மூணு பொண்ணுமே உண்மையா இருக்க? ஒரு பொண்ணு மட்டும் உண்மையா இருப்ப.
நீங்க நினைக்கலாம், ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. ஜோக்கர் தான்.
அது ஃபர்ஸ்ட் பொண்ணா? சரி, ஓகேடா, சூப்பரா தம்பி. மூணு பொண்ணு உண்மையான பொண்ணு உனக்கு கிடைக்க வாழ்த்துக்கள்டா.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
Alappara Kelappurom, Alappara Kelappurom subscribe பண்ணுங்க. ஆ, ஓகே.